கிபி 850ல விஜயாலய சோழன் தஞ்சாவூரை கைப்பற்றாரு. தஞ்சாவூர் புதிய தலைநகரமா மாறுது. அந்த காலகட்டத்துல தஞ்சாவூர்ல என்னெல்லாம் இருந்திருக்கும் ஆராய்வோம் ஆதாரங்களோடு. நான் உங்கள் மா இனியா. 176 ஆண்டுகள் செழுமையோடும் பொலிவோடும் திகழ்ந்த தஞ்சை நகரம் பற்றி காண்போம். முத்தரைய மன்னனிடம் இருந்து விஜயாலயன் தஞ்சையை கைப்பற்றி சோழ சாம்ராஜ்யத்தின் தலைநகரம் ஆகும் போது அங்கு முன்னரே சுண்ணாம்பால் எடுக்கப்பெற்ற மாட மாளிகைகளோடு ஒரு பெரு நகரம், அதாவது அழகாபுரிக்கு ஒப்பாக திகழ்ந்தது என்று திருவாலங்காடு செப்பேட்டிலிருந்து தெளிவாகிறது. அது மட்டுமல்லாமல் கன்னியாகுமரி பகவதி அம்மன் திருக்கோயிலின் மகா மண்டபமான மணிமண்டபத்து தூண்களில் வடமொழி ஸ்லோகங்களும் சாசனமும் கல்வெட்டாக உள்ளது. இக்கல்வெட்டிலும் முன்பே எழிலுடன் திகழ்ந்த தஞ்சையை தான் விஜயாலயன் கைப்பற்றினான் என்று தெளிவாக கூறுகின்றது. திருவாலங்காடு செப்பேடு. மேலும் சும்பன் நிசும்பன் என்ற அரக்கனை அழித்த நிசும்பசூதனி துர்க்கையை பிரதிஷ்டை பண்ணி இருக்காங்க. எந்த ஒரு போருக்கு போறதுக்கு முன்னாடியும் இந்த துர்க்கையை வணங்கிட்டு போறது வழக்கமா இருந்திருக்கு. தஞ்சை நகரில் சோழர் ஆட்சி மலரும் போதே நிசும்பசூதனியாம் தேவியின் திருக்கோயிலும் எழுந்தது என்பதறிகிறோம். SR Balasubramaniam தம் இடைக்கால சோழர் கோயில்கள் எனும் நூலில் கீழவாசல் வடபத்ரகாளியே விஜயாலயன் பிரதிஷ்டை செய்த நிசும்பசூதனி என்று குறிப்பிட்டுள்ளார். கருவூரர் தேவர் கண்ட தஞ்சை. கருவூரர் தேவர் 12 திருமுறைகளில் ஒன்றான திருவசைப்பால என்ன சொல்றாருன்னு பாருங்க. எல்லா பாடல்களிலும் இஞ்சி சூழ் தஞ்சை என்று குறிப்பிட்டு கூறுகின்றார். இதனால் அக்காலத்தில் தஞ்சை நகரம் பெரிய மதிர் சுவரால் சூழப்பெற்றிருந்தது என்பது அறிய முடிகிறது. தஞ்சை நகரில் வடவாறு ஓடியது என்பதும் அவ்வடவாறே அகழி போல இருந்தது என்பதும் அதில் மதகு இருந்தமையும் புலனாகின்றன. தஞ்சை நகரில் உயர்ந்த மாட மாளிகைகள் இருந்ததும் பெண்கள் நாட்டியமாடும் கலை அரங்கங்கள் இருந்ததும் கருவூரார் காட்டும் காட்சிகளாகும். தஞ்சாவூரில் சோழர் அரண்மனையும் பிற இடங்களும். பெரிய கோவில் கல்வெட்டு. தஞ்சாவூர் கோயிலினுள்ளால் இருமடி சோழனின் கீழே திருமஞ்சன சாலை என்ற சொற்கோவையில் காணும் தஞ்சாவூர் கோயில் என்பது மன்னனது அரண்மனையை குறிக்கிறது. அங்கு மாமன்னன் வாழ்ந்த பெரிய மாளிகையின் பெயர் இருமடி என்பதாகும். அந்த மாளிகைக்கு கீழ்ப்புறத்தில் திருமஞ்சன சாலை இருந்துள்ளது. மன்னர்களுக்கு மகாபிஷேகம் நிகழ்த்த பெறும் அரங்கமே திருமஞ்சன சாலையாகும். அங்கு மன்னர்கள் ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு பல அறக்கட்டளைகள் நல்குவது சோழ மரபாகும். அங்கிருந்துதான் ராஜராஜ சோழன் பெரிய கோவில் அறக்கட்டளைகளை கல்லில் பொறிக்க ஆணையிட்டார். மேலும் தஞ்சை இரண்டு பகுதிகளாக இருந்திருக்கின்றது. அவை உள்ளாலை மற்றும் உள்ளாலைக்கு வெளியே அமைந்துள்ள புறநகர் பகுதி புறம்படி என்ற பெயரில் குறிக்கப்பெற்றது. தஞ்சாவூர் உள்ளாலை தஞ்சாவூர் நகரின் மையப்பகுதி. இங்கு இருமடி சோழன் மாளிகை என்னும் மன்னனது அரண்மனை, ராஜராஜன் எடுப்பித்த ராஜராஜேச்சுரம் என்னும் பெருங்கோவில் ஆகியவை திகழ்ந்ததோடு சோழ பேரரசின் தலைமையகத்துக்குரிய அனைத்து நிறுவனங்களும் திகழ்ந்திருக்க வேண்டும். தளிச்சேரிகள். பெரிய கோயிலை ஒட்டி தளிச்சேரிகள் 3 தெருக்களாக இருந்துள்ளது. இதனால் தெற்கு தளிச்சேரியும் வடக்கு தளிச்சேரியும் கிழக்கு மேற்காக நீண்ட பெரிய தெருக்கள் என்பது உறுதியாகிறது. இங்கு 375 வீடுகள் இருந்துள்ளது. இவ்விரண்டு தளிச்சேரிகளையும் தவிர 25 வீடுகளையே உடைய சிறிய தெரு ஒன்றும் இருந்துள்ளது. இது இவ்விரண்டையும் இணைக்கும் குறுக்கு தெருவாக இருந்திருக்க வேண்டும். சாலிய தெரு. தஞ்சாவூர் உள்ளாலை சாலிய தெருவில் இருக்கும் இடையன் மாயன் சுற்றி ஆடவல்லனால் நிசதம் அளிக்க கடவ மெய் உலக்கு என்பதற்கேற்ப தஞ்சையின் உள்நகரத்திலேயே சாலிய தெரு என்று ஒரு தெரு இருந்தமை புலனாகிறது.
இதெல்லாம் பார்த்தா நிறையா இது மாதிரி வந்து கல்வெட்டுகள் வந்து நிறையா வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றையும் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா வந்து வீடியோ ரொம்ப போயிடும். ஒரு ஒரு கல்வெட்டை பற்றி அதுக்கு கீழே வந்து தமிழில் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க.
சாலியர் என்பார் நெசவு தொழில் புரியும் பெருமக்கள் ஆவர்.
நீங்கள் வேணால் அப்படியே பாஸ் பண்ணிகிட்டே பாருங்கள்.
இவர்கள் மன்னனது அரண்மனை, திருக்கோயில் இவற்றை சார்ந்துள்ள மக்களுக்கு உரிய ஆடை தரும் சாலியர்களின் வாழ்விடம் நகரின் உட்புறத்திலேயே அமைந்துள்ளது.
அந்த தமிழில் அந்த கல்வெட்டை பற்றி பார்க்கணுன்னா முடிஞ்ச வரலும் எல்லாமே தெளிவாக தான் காமிச்சிருக்காங்க. ஒரு ஒரு கல்வெட்டை பற்றியுமே ஒரு ஒரு கல்வெட்டை பற்றியுமே ரொம்ப தெளிவாக அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க.
அந்த தெருவில் அந்த இன மக்கள் மட்டுமன்றி பால் வளத்திற்கும் கால்நடை செல்வங்களை பெருக்குவதற்கும் மாயன் சுற்றி போன்ற இடையர்களும் வாழ்ந்துள்ளனர்.
நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணலாம், எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணால் கூட ஏதாவது இருக்குது. ஆனால் இதுலலாம் வந்து நல்லாவே கிளியராக வந்து போட்டிருக்காங்க.
பாண்டிவேலம் என்ற மற்றொரு இடத்தின் பெயர் மட்டுமே நமக்கு சாசனங்கள் வாயிலாக கிடைக்கின்றன. வேலம் என்ற சொல்லுக்கு பொதுமக்கள் வசிக்கும் தெரு என்பது பொருளாகும். தஞ்சாவூர் புறம்படி. புறம்படியில் பெருந்தெருக்கள், தெருக்கள், வேலங்கள், படைவீடு அங்காடிகள், பேரங்காடிகள், கோயில்கள், மாட வளாகங்கள், மடப்பள்ளி தெருக்கள் ஆகியவை இருந்திருக்கின்றன. இப்புறநகரில் வீரசோழ வடவாறு எனும் காவிரியின் கிளை நதி வளைந்தவாறு ஓடி பின்பு கிழக்காக சென்றுள்ளது. இந்த ஆற்றின் வடகரையில் இருந்த கருந்திட்டைக்குடி எனும் பகுதியும் தஞ்சாவூரின் புறம்படியாகத்தான் திகழ்ந்துள்ளது. பேரங்காடிகளும் அங்காடிகளும். திரிபுவன மாதேவி பேரங்காடி தெரு பெரிய கடை வீதியாக திகழ்ந்துள்ளது. மேலும் பல அங்காடி வீதிகளும் தஞ்சை நகரை அலங்கரித்துள்ளன.
படைவீடு. படைவீரர்களின் முகாம் ஒன்று இருந்துள்ளது. இது தற்காலத்திய இராணுவத்தினர் தங்கும் கண்டோன்மெண்ட் பகுதியை ஒப்பதாகும். சிவதாசன் சோலை எனும் இடம் பெரிய கோயிலுக்கு தென்மேற்கு பகுதியில் திகழ்ந்திருக்க வேண்டும். தொழில் அடிப்படையிலும் மன்னர் குடும்பத்தவர் பெயராலும் படைகளின் பெயராலும் பெரும்பான்மையான தெருக்கள் திகழ்ந்தன. ஆனைக்கடுவார் தெரு என்பது யானைப்படைக்குரிய உணவு கொடுக்கும் பணியாளர்கள் வாழ்ந்த பகுதியாகவும், ஆனை ஆட்கள் தெரு என்பது யானைகளுக்குரிய மாவுத்தர்கள் வாழ்ந்த பகுதியாகவும் பெறப்படுகின்றன. இது போன்றே வில்லிகள் தெரு என்பது விற்படை வீரர்கள் வாழ்ந்த பகுதியாகவும், காந்தர்வர தெரு இசைவாணர்களின் இருப்பிடமாகவும், தளிச்சேரிகள் ஆடற் கலைஞர்களின் பகுதியாகவும் இருந்துள்ளது. பெருந்தெருக்களில் உயர்குல மக்கள் அல்லது பெருந்தரத்து அதிகாரிகள் மட்டுமே வாழ்ந்தனர் என கொள்ள முடியவில்லை. சூரசிகாமணி பெருந்தெருவில் மட்பாண்டம் செய்யும் குயவர்கள், வண்ணத்தார்கள், ஈரங்கொல்லிகள், காவி தீமை செய்பவர்கள், கணித நூலோர், ஜோதிடர்கள் என அனைத்து தரத்து மக்களும் வாழ்ந்துள்ளனர். இவ்வூர் வலிமை மிகுந்த அரண்களையும் படைவீரர்கள் வாழும் பகுதியையும் கொண்டு ஒரு பெரு நகரத்துக்குரிய எல்லா நலன்களுடனும் திகழ்ந்தது என்பதனை தஞ்சை ராஜராஜேச்சுரத்து கல்வெட்டுகளால் அறிய முடிகிறது.
இப்போ தேடலுக்கு போலாம். ஒரு நிமிஷம். தஞ்சை உறந்தை செந்தழல். தஞ்சையும் உறந்தையும் செந்தழல் கொளுத்தி கூடமும் மாமதிலும் கோபுரமும் மாடரங்கமும் மாடமும் மாளிகையும் மண்டபமும் பல விடித்து. நீங்க பார்த்தது முதலாம் பாண்டிய மன்னர் மாறவர்மன் சுந்தர பாண்டியர் மெய்கீர்த்தி. சோழ தலைநகரமான தஞ்சாவூரையும் உறையூரையும் மொத்தமா இடிச்சு அங்க இருந்த கூடங்கள், பெரிய மதில் சுவர், ஆடல் சாலைகள், மண்டபங்கள், மாளிகைகள்னு எல்லாத்தையும் இடிச்சேன்னு பெருமையா சொல்லியிருக்காரு. இத கேட்கவே நெஞ்சம் பதை பதைக்கும். ஆனா இவர் மேல முழுசா குறை சொல்ல முடியாது. இது நடந்த 14 வருஷங்களுக்கு முன்னாடி சோழ மன்னர் மூன்றாம் குலோத்துங்க சோழன் மதுரைய இதே மாதிரி ஒண்ணுமே இல்லாம அழிச்சிருக்காரு. இவங்களுக்குள்ள நடந்த சண்டையில விஜயாலய சோழன், ராஜராஜ சோழன் கட்டின பிரம்மாண்டமான அரண்மனை, மாளிகை எல்லாம் போச்சு.
சரி, தேடலுக்கு போகலாம்.
தேடல் 1, ஸ்ரீனிவாசபுரம், 1980, கிட்டத்தட்ட 40 வருஷங்களுக்கு முன்னாடி தஞ்சாவூர்ல ஒரு முக்கியமான சம்பவம் நடந்திருக்கு. ஸ்ரீனிவாசபுரம் இடத்துல ராஜராஜ நகர்ல வீடு கட்டுறதுக்காக ஒரு பெரிய பள்ளம் தோண்டி இருக்காங்க.
அப்போ திடீர்னு கிரானைட்ல நீளமா ஒரு கல் கிடைச்சிருக்கு. அது சாதாரண கல் இல்ல, ராஜராஜ சோழனை புகழ்ந்து பொறிக்கப்பட்டிருக்கு. அந்த கல்லுல பழங்கால எழுத்துக்கள் இருந்தது தெரியாமலேயே கான்ட்ராக்டர் 70 பீஸா வெட்டியிருக்காரு. இத கேள்விப்பட்ட ஆய்வாளர்கள் பதறி போய் வந்து பாக்குறாங்க. அப்போ ரெண்டு விஷயம் தெரிய வருது. முதல்ல அது வெறும் கல்லே இல்ல, கல்வெட்டுகள் கொண்ட தூண்னு தெரிய வருது. அந்த தூண்ல எழுதி இருக்கிறது நம்ம சாதாரணமா கோயில்கள்ல பாக்குற ராஜராஜ சோழனோட மேற்கீர்த்தி இல்ல, எங்கேயும் பார்க்காத மாதிரி வித்தியாசமா ராஜராஜ சோழனின் புகழ் மட்டுமே பொறிக்கப்பட்டிருக்கு. இப்போ ஆய்வாளர்கள் ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த தூண் கோவிலில் இருந்தது இல்லை, ராஜராஜ சோழனின் அரண்மனையில் இருந்ததுன்னு. இந்த தூண் இன்னைக்கு தஞ்சாவூர் ராஜராஜ மணிமண்டபத்தில் மியூசியம்ல இருக்கு. அரண்மனை தூண் எத்தனை பீஸா வெட்டப்பட்டிருக்குன்னு பாருங்க. ஆனா இதுல உள்ள கிரந்த எழுத்துக்கள் இன்னும் தெளிவாயிருக்கு. ஸ்ரீனிவாசபுரம் சின்னக்கோட்டையிலிருந்து கொஞ்சம் நார்த்ல இருக்கு. தொல்லியல் துறையால் இந்த இடம் பாதுகாக்கப்பட்டு இருக்குன்னு நினைச்சா வீடுகள், கடைகள், ரோடுகள்னு மக்கள் வாழ்ற சாதாரண பகுதியா இருக்கு. இங்க வாழ்ற மக்கள் ஒரு காலத்துல ராஜராஜ சோழன் வாழ்ந்த அரண்மனைக்கு மேலேயே வீடு கட்டி வாழ்றோன்னு தெரியாமலேயே வாழ்றாங்க. என்ன சொல்றது? இந்த பகுதியில அரண்மனை தூண் போக பழங்கால செங்கல்களும் ஓடுகளும் எக்கச்சக்கமா கிடைச்சிருக்கு. பெரிய கோவிலுக்கு பக்கத்துல இருக்கிறதால இந்த இடம் இருமுடி சோழன் மாளிகை இருந்த இடமா இருந்திருக்கலாம். இது மண்ணுக்குள்ள போயிடுச்சு, ஆதாரங்களும் இல்ல. எப்படி இருக்கும்? நாம தான் அதுக்கு மேலேயே வீடு கட்டிடுறோமே. நாம கொஞ்சம் கூட வரலாற்று அக்கறை இல்லாம இருக்கிறதால அதோட தடையும் கூட இல்லாம எல்லாம் அழிஞ்சு போயிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போது இதுக்கான விழிப்புணர்வு வரட்டும். நன்றி.